எல்லாரும் படுக்கைக்கு செல்லும் நேரம் அது. மோகன் ஏற்கனவே போர்வையை இழுத்து மூடி நன்றாக தூங்கிவிட்டான். பிரபு அப்பொழுதுதான் வந்து படுத்திருந்தான். திடீரென்று அவர்கள் அறைக்குள்ளே வந்த அவர்கள் நாய் டைகர் குரைக்க ஆரம்பித்தது. உடனே பிரபு அதை பார்த்து, டைகர், சத்தம் போடாதே, தூங்க வேண்டிய நேரம், போய் படு என்று கத்தினான். சில வினாடிகள் அமைதியான உடனே இவனும் நன்றாக மூடி படுத்துக் கொண்டான். என்றாலும் அவனுடைய நாய் திடீரென்று கட்டிலின் மேலே ஏறி அவன் போர்வையை இழுத்தது. மீண்டும் அவன் அதை விரட்டி அடிக்க முயன்றபொழுது அது குரைத்து கொண்டே மாடியிலிருந்து கீழே இறங்கி வீட்டில் எல்லோரையும் எழும்பும்படியாக செய்தது. பின் மீண்டும் பிரபுவும் மோகனும் படுத்திருந்த அறையில் வந்து குரைத்தது. டைகர், உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று பிரபு எழுந்தபொழுதுதான் தன்னுடைய அறையின் சுவிட்ச் போர்டிலிருந்து புகை வருவதை அவன் கவனித்தான். உடனடியாக அனைவரும் வீட்டை விட்டு வெளியே வந்து தீயணைப்புத் துறைக்கு அழைப்பு கொடுத்த பொழுது அவர்கள் வந்து தீ வீட்டை விழுங்கி விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். அடுத்த நாள் செய்தித்தாளில் வளர்ப்பு நாய் குடும்பத்தையே காப்பாற்றியது என்ற செய்தி வெளியாகியிருந்தது. ஆம், உண்மைதான். நாய் எச்சரிப்பு கொடுக்காமல் இருந்திருக்கும் என்றால் வீடு முழுவதும் எரிந்து போயிருக்கும். இவ்வாறு உலகப் பொருட்கள் அழியும் முன்பு பலர் நமக்கு எச்சரிப்பு கொடுத்து எவ்வளவோ செல்வத்தை நமக்கு பாதுகாத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் விலையேறப்பெற்ற நம்முடைய அருமையான நண்பர்களின் ஆத்துமாக்கள் நித்தியமாய் கடவுளை விட்டு பிரிக்கப்படப் போகிறது என்பதை அறிந்திருக்கிற நாம் என்றாவது அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற ஆபத்தின் பாதையை சுட்டிக்காட்டி அவர்களை தப்புவிக்க முயற்சி எடுத்திருக்கிறோமா? அதை எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற அறிவை கடவுளிடம் கேட்டு கருத்தோடு செயல்படுவோமா? மரணத்திற்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ணப் போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை. என்ன செய்வோமா?